Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 11 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், டேய் இந்த கல்யாணத்தை முடிச்சு வைங்கடா ஏதாவது பண்ணி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. 2 வாரமாக இதே கல்யாணத்தையே இழுத்துட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லை. ஸோ எனக்கும் அப்படி தான் இருந்தது. இந்த கல்யாணம் இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமான்னு இருக்க பிரச்சனை தான் நிறையா நடந்துகிட்டு இருக்குது. நேற்று ஜூஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு இருக்க, அதாவது போதை மருந்து மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தான்ல, ஸோ அதை கலந்து கொடுத்தான்ட்டு இருக்க. இன்னைக்கு பொண்ணையே தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா உன்னோட சொந்தக்கார பையன் தான்டா, அது இவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்ல ஏன்டா இவ்வளோ டாக்ஸிக்காக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சீரியல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இப்படி அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான் ஒரு சைடு அப்படின்ட்டு இருக்க, யார் இந்த போதை மருந்தை கலந்து கொடுத்துருப்பான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சைடு இவன் யோசிச்சுட்டு இருக்கிறான், ஆறுமுகம் யோசிச்சுட்டு இருக்கிறான். அந்த இடத்துல பைரவி வந்து, ஏய் இங்கே பாரு, இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது, இருந்தாலும் சிந்து எதுக்கு உன்னை நம்புறான்னு தெரியல, குடிச்சிட்டு இதுக்கப்புறம் வந்து சிந்து கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றது கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு வச்சுக்கிட்ட உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போறா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து அவங்க அம்மாட்ட போய் பேசுறான், சமாதானம் ஆகுறாங்க. அவங்க வந்து இதுக்கப்புறம் இனிமேல் பண்ணாதப்பா அந்த மாதிரிலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே என்ன, நான் குடிக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவனோட ஃபீல் இருக்கும்ல அந்த இடத்துல. So I feel you man அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த இடத்துல. ஸோ இதுக்கப்புறமா வந்து சிந்து கிட்ட போய் பைரவி இப்பயும் கேட்டுட்டு இருக்கா, ஏண்டி இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அந்த குடிகாரனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, உனக்காக நான் இவ்வளோ போராடிட்டு இருக்கேனே, நீ ஒரு வார்த்தைனாச்சும் கேட்கறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கா. உனக்கு கேட்கற இல்லை, எனக்கு என்னடி போடி அப்படிங்கிற மாதிரி அவங்க கோவமா போயிடுறா அப்படின்ட்டு இருக்க. சிவா மாடியில நின்னு தனியாக யோசிச்சுட்டு இருக்கான், எதுக்கு இவன் என்ன நம்மளையே கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இவ்வளோ ஆகியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க நிலையில தான் கரெக்டாக ஆறுமுகம் என்ட்ரி கொடுக்குறான். என்னடா தனியாக நின்று இங்கே நின்று யோசிச்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற சொல்ல, டேய் ஆறுமுகம் கல்யாணம் ஆக போகுது பார்த்து இனிமேல் குடிக்காத அப்படிங்கிற மாதிரி. டேய் நீயுமாடா, ஏன்டா நீனாச்சும் புரிஞ்சுக்குவேன்னு நினச்சேன், நீயும் இப்படி பேசிட்டு இருக்கிறியாடா, நான் அது குடிக்கவே இல்லடா, ஏன்டா யாரும் நம்பவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி விட்றா விட்றா இனிமேல் குடிக்காதடா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் டேய் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவனுக்கு. ஸோ அவன் வந்து குடிக்கலைங்கிறத யாருமே நம்பலப்பா, ஏன்னா அப்படிப்பட்ட ஆளாக இருந்திருக்கான் இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுனால வந்து மாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான், இப்படி வந்து சிந்து சொல்லிட்டாலே என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அது வந்து எதையாவது செஞ்சு சமாளிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க நிலையில தான் வந்து பொண்ணையை தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மாமா இருக்கிறான்ல, சிவாவோட மாமா, அவன் வந்து பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்க ஆளெல்லாம். ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்ட்டு இருக்க. நானே என்ன பிடிச்ச இந்த கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. சிவாவும் ஸ்னேகாவும் ஒரு ரூம்ல இருக்கிறாங்க. ஸ்னேகா வந்து சிவாவோட கன்னத்துல கிஸ் பண்ணிடுறா. அதை வந்து சிந்து பாத்துறான்ட்டு இருக்க ஷாக் ஆகிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கல்ல, ஸோ அது வருது. இதுக்கு முன்னாடியே நேத்தே காமிச்சிருந்தாங்க. இன்னைக்கும் வந்து தொடரும் போட்டு முடிச்ச இடத்துல என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா இருக்கான்ல, அவனும் ஸ்னேகாவும் ஒரே வந்து ரிசப்ஷன்ல வந்து எல்லாம் வரவேற்கிற நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ராம்னு ஒரு கால் வருது. ஒருத்தன் வர்றான். யார் அவன் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ் பாய் ஃப்ரெண்டாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது ஸ்னேகாவுக்கு. அவன் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஆள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது அவனை பார்க்குறதுக்காகவே. ஸோ எப்படி இருக்க போகுது, அவனால் என்ன பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.